நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி சங்கீதம் எண்பத்தி ஆறாவது அதிகாரம் வசனம் பதினொன்று. Psalms chapter eighty-six verse eleven. கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். தாவீது ராஜாவினுடைய சங்கீதத்திலிருந்து நாம அநேக விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். இந்த வசனமும் நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்குது. முக்கியமா அவர் ஆண்டவர் பேர்ல எப்படி பட்டுதலா இருந்தாரு, ஆண்டவரோடு ஒருங்கிணைந்திருந்தாரு, அவருடைய வேதத்தின் மேல எவ்வளவு பிரியமா இருக்காருன்னு சொல்லிட்டு அநேக வசனங்கள் நமக்கு காண்பிக்குது. அந்தபடி நாம பார்க்கவிருக்கிற இந்த பதினொன்றாவது வசனத்துல அவர் கர்த்தரை நோக்கி உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன்னு சொல்றாரு. கர்த்தர் தமது வழிகளை எப்பொழுது ஒருவனுக்கு போதிப்பாரு? அதற்கான விடை அந்த வசனத்துடைய பின்பாதியிலேயே இருக்கு. நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். எப்போ கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிறோமோ அப்போ கர்த்தர் தம்முடைய வழிகளை போதிக்கிறவரா இருக்கிறாரு. இதை நமக்கு சங்கீதம் இருபத்தைந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுது. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அந்தபடி கர்த்தருக்கு பயந்திருக்கும் போதே அவருடைய வழியை நமக்கு அவர் போதித்தருள்கிறவரா இருக்கிறாரு. அதன் வழியாகவே அவருடைய சத்தியத்துல நம்மால நடக்க முடியுங்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவா காண்பிக்குது. அதனால்தான் தாவீது ராஜா கேட்கிறாரு, உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். இருதயத்தை ஒருமுகப்படுத்தும்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஆங்கிலத்துல Undivided heartனு சொல்லப்பட்டிருக்கு. இந்த Undivided heartனா எந்த விஷயத்திலையும் இருமாப்பில்லாம இருக்கிறது. ஏன்னா நிறைய நேரங்கள்ல மனிதர்களாகிய நாம பல விஷயங்கள்ல குழப்பிப்போம், ஒரு சேர இருக்க மாட்டோம். ஆனா ஆண்டவருடைய காரியத்திலையும் அந்த மாதிரி இருக்கிறது தவறு இல்லையா? இந்த நாட்கள்லயும் நம்ம ஆண்டவருக்குரிய காரியங்களை முதன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறோம். ஆனா நம்முடைய இருதயத்துல ஏதாவது ஒரு சிந்தையை கொண்டு வந்து சாத்தான் விதைக்கிறான். அதுல நம்ம தப்பி போகிறவர்களாக இருக்கிறோம். அப்படி வழிவிலகும் போது நம்முடைய இருதயம் எப்படி ஒருமுகப்படும்? எப்படி கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்த பிள்ளைகளாக நாம நடந்து கொள்ள முடியும்? அதற்காகவே தாவீது ராஜாவின் விண்ணப்பம் இந்தபடியாக இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்கும்படி அவருடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தியர்ல சொல்லி கேட்கிறாரு. அப்படி ஒருமுகப்பட்ட இருதயத்தாலேயே கர்த்தருடைய ஆவியோடு இசைந்திருக்க முடியும். நேத்தி கூட ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறத பார்த்தோம். அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியா இருக்கிறான். இந்த ஒரே ஆவியா எப்ப இருக்க முடியும்? நம்முடைய இருதயம் ஒருமுகத்தோட கர்த்தரை மாத்திரமே சார்ந்திருந்த கர்த்தருடைய நாமத்திற்கே பயந்திருக்கும் போது அப்பதான் கர்த்தரோட ஒரே ஆவியா இருக்க முடியும். அந்த ஒருமைப்பாட்டுக்குள்ள வர முடியும். அதற்கு நம்முடைய இருதயத்திற்கு இந்த ஒருமுகம் தேவைங்கிறது தாவீது ராஜாவுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கு. அந்தபடி தேவனோடு எப்படி நெருங்கி இருப்பதுங்கிறதும் தாவீது ராஜாவினிடத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ள முடியும். இந்த ஒருமுக இருதயத்துக்கு அன்டிவைடட் ஹார்ட்னு சொன்ன இந்த அன்டிவைடட் ஹார்ட்டுங்கிறது எசேக்கியேல் பதினொன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து. இங்க ஏக இருதயம்னு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆங்கிலத்துல Undivided heartனு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தபடி இங்கேயும் தெளிவா தேவனுடைய கட்டளைகளின்படி நடந்து அவருடைய நியாயங்களை கை கொண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை எப்போ ஒரு மனிதன் செய்வான்? கர்த்தருக்கு பயந்து நடக்கும் போது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய இருதயத்துல முதலாவது தேவையா இருக்கு. அந்த பயம் வேறு எதின் மேலேயும் இருக்கக்கூடாது. என்றைக்குமே தேவன் எதற்கும் பயப்படக்கூடாதுன்னு தான் சொல்றாரு. நம்ம பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் கர்த்தருடைய நாமத்திற்கு, கர்த்தரின் பேர்ல பயபக்தியா இருக்கணும். அந்தபடியா இருக்கும்போது நாம தேவனோடு ஒரே ஆவியா ஏக இருதயத்தோட அவரை நோக்கி பார்க்கும்போது அவருடைய வழிகளை நமக்கு போதிக்கிறவரா இருப்பாரு. நாம அவருடைய சத்தியத்துல சரியா நடக்க முடியுங்கிறத தாவீது ராஜாவின் சங்கீதத்திலிருந்து நம்மளால கற்றுக்கொள்ள முடியுது. இதை நாம் அறிந்தவர்களாய் தேவனுடைய நாமத்திற்கு பயந்திருந்து கர்த்தர் தமது வழிகளை நமக்கு போதித்தருளும் போது அவருடைய சத்தியத்திலே சரியாக நடக்கணுங்கிறதையே தேவன் நம்மிடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. அதற்காக அவர் நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி எங்கள் இருதயத்தை ஒருமுகப்படுத்தி அருளும் ராஜா. ஆம் தகப்பனே, தாவீது ராஜா உம்மிடத்துல விண்ணப்பித்து கேட்டது போல நாங்களும் எங்களுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தும்படியாக உம்மை நோக்கி கேட்கிறோம் ராஜா. உமக்கு பயந்திருக்கும்படியாய் உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு நீர் உமது வழியை எங்களுக்கு போதித்து நடத்தும் போது உமது சத்தியத்திலே நடக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றி அருளுங்கப்பா. உம்மோடே ஒரே ஆவியாய் இருக்க இதுவே எங்களுக்கு வழியா இருக்குங்கிறத காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் ஒருமைப்பாட்டிற்குள்ள நாங்க வந்து உம்முடைய வழிகளை நடக்கிறதற்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்கப்பா. அப்படின்னு எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.